காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஜேசிபியில் பேக் ஹோலோடர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கெலாம் போகலாம் ஜிசிபியில் த்ரீ டி எக்ஸ் மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கங்க நாற்பத்தி ஒன்பது ஹெச்பிங்க ரெண்டாயிரத்தி இருபது மாடல் ஓனர் சிங்கிள் ஓனருங்க டிஎன் முப்பத்தி ஒன்பது ரிஜிஸ்ட்ரேஷனான வண்டி ரெண்டாயிரத்தி நானூறு மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது வண்டி இருக்கும் இடம் திருப்பூரில் இருக்குங்க திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குங்க விலை இருபத்தி அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இருபத்தி ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு என் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க ஜேசிபியில் டி எக்ஸ் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எனக்கு கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் ஒரு பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே